ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா கம கமன்னு டிஃபனுக்கு ஒரு நல்ல சாம்பார் வேணும். அதுவும் சீக்கிரமாக பண்ணணும், குக்கரில் பண்ணணும், மசாலாவும் வறுத்து அரைச்சி இது எல்லாமே எனக்கு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிக்கணும். அடுப்புக்கிட்ட போய் நான் ரொம்ப நேரம் நிற்கவும் கூடாது. ஆஃபீஸ்க்கு போகிறதுனால எனக்கு சீக்கிரமாகவும் சாம்பார் வேணும் அப்படின்னா இந்த சாம்பார் உங்களுக்கானது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வர கொத்தமல்லி அரை டேபிள் ஸ்பூன், பத்து மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு அஞ்சு வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். வடை சட்டியில் எண்ணெயெல்லாம் விட தேவையில்லை. நம்ம அப்படியே வந்துட்டு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா வறுத்து முடித்ததுக்கப்புறமேட்டு ஒரு கைப்பிடி துருவன தேங்காய் போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நம்மளோட சாம்பாருக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலாவை நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்த போகிறோம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், இது பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச மஞ்சள் பூசணிக்காய், இனிப்பு பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. கேரட், பீன்ஸ், இது எல்லாமே பாருங்கள் நல்லா நிறைய நான் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்துட்டு மூணு தக்காளி பழம், பத்து பல்லு பூண்டு, நல்லா ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம், இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். ரொம்ப சீக்கிரமாக வேலையாயிடும். இதை வந்துட்டு எவ்வளோ ஈஸியாக நம்ம செய்ய முடியுமோ அந்த மெத்தடு தான் நான் இன்றைக்கி சாம்பார் பண்ணியிருக்கேன். இப்போ துருவன தேங்காய் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இதுக்கு வந்துட்டு நம்ம துவரம் பருப்பு நான் சேர்க்கலை, பாசி பருப்பு மட்டும்தான். சின்ன கப்பில் ஒரு கப்பு நூறு கிராம் அளவு சேர்த்தா போதும். பாசி பருப்பு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எந்த பருப்புமே சேர்க்கலை. இது வந்துட்டு நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் தான் செஞ்சிட்ருக்கோம். நல்லா கழுவிட்டு நல்லா நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நூறு கிராம் பருப்புக்கு நான் நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம அறுத்து வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா நிறையா உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகள் எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் வந்துட்டு இந்த சாம்பாரோட டேஸ்ட்டை வந்துட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். ரெண்டு பச்சை மிளகாய், மூணு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு நாலு சீரகம், உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம குக்கரில் மூடி போட்டு ஒரே விசில் கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட். இதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் பருப்பு காய்கறிகள்லாம் போட்டு நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பாட்டில் வேக வைக்கும்போது டைம் டேக்கிங்காக இருக்கும். இந்த மாதிரி குக்கரில் பண்ணிவிட்டு அதை ஒரே விசில் கொடுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணும்போது நம்மளோட காய்கறிகளும் குழையாது, பருப்பும் வெந்து வந்திருக்கும், நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ நம்ம ஒரு விசில் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கே நான் காட்டுற பாருங்கள், காய்கறிகள் வெங்காயம் எல்லாமே அப்படியே முழுசு முழுசாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட காய்கறிகள் குழஞ்சே வந்திருக்காது. நான் முருங்கைக்காயும் உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள், எப்படி எனக்கு குழையாமல் முருங்கைக்காய் வந்திருக்குன்னு.
ஒரு விசில் கொடுத்துட்டோம். நல்லா வந்துட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமேட்டு இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பருப்பு காய்கறிகள் எல்லாமே வந்துட்டு காய்கறிகள் எல்லாமே மேலே மிதந்துட்டுருக்கும், பருப்பு வந்து அடியில் இருக்கும். அதனால ஜஸ்ட்டு வந்துட்டு கரண்டிலேயே நம்ம நல்லா கிண்டி விட்டோம்னா போதும். நம்ம துவரம் பருப்புக்கு நம்ம சாம்பாருக்கு கடையிற மாதிரி கடைய தேவையில்லை, அதுலேயே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் முருங்கைக்காய் காட்டுறேன் எப்படி வந்துட்டு நம்மளுக்கு காய் எதுவுமே உடையாமல் அப்படியே முழுசு முழுசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு ஃபுட்டுங்க இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சாம்பாரும் ரெண்டு இட்லியும் வச்சு சாப்பிட்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லியில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதை நம்ம புளிக்க வச்சு செய்கிறதுனால உயிர் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நீராகாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு உயிர் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. காலையில் வந்துட்டு வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. விட்டமின் பி டுவெல் இது எல்லாமே அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இட்லி, இதில் நம்ம ஆயில் சேர்க்க போகிறதில்ல. அதே போல் இதையும் வந்துட்டு நம்ம மாவு புளிக்க வச்சு செய்கிறதுனால உடம்புக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு. வித்து சாம்பார். சாம்பாரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, ஆயில் கம்மியாக தான் விடுறோம், காய்கறிகள் அதுவும் நிறைய போட்டு செய்கிறதுனால எனக்கு ஒரு பெஸ்ட்டு வெயிட் லாஸ் ரெசிபி வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும். நல்ல நிறைய சாம்பாரை ஊற்றி இட்லி ரெண்டு வச்சு சாப்பிட்டிங்கன்னா போதும், நல்ல பெஸ்ட்டான வெயிட் லாஸ் ரெசிபியாகவும் உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வறுத்து அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலாவையும் இந்த சாம்பார் கூட சேர்த்துட்டோம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரையும் இது கூட நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ வந்துட்டு தண்ணி ஊற்றி நம்மளோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஒரு ரெண்டே கொதி விட்டால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிப்புக்கு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் இல்லையா நெய் சேர்த்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு, நல்லா வாசமாக இருக்கும். கடுகு கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம். இந்த சாம்பாருக்கு பெருங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். நாலு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து இப்போ நம்ம சாம்பாரில் விட்டுட்டோம்னா டேஸ்டான வறுத்து அரைச்ச பாசிப்பருப்பு sambar hotel style with lot of vegetables நம்மளுக்கு சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வந்துட்டு கொத்தமல்லி இலைகளெல்லாம் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்துட்டு அந்த டேஸ்ட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய்யை நான் சாம்பார்லேயே சேர்த்துட்டேன். சாம்பார் செஞ்சிட்ருக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கள் வீட்டு மஸ்கிட்டோ ரெடி ஆகிட்டாரு, வந்து உக்காந்துட்டார் சாப்பிட்றதுக்காக. இந்த சாம்பாரை எப்படி சாப்பிட்ணுன்னா, இட்லிக்கு வந்துட்டு சாம்பாரை தொட்டு சாப்பிடக்கூடாது. சாம்பாருக்கு இட்லியை தொட்டு நல்லா இட்லியில் சாம்பாரை குளிப்பாட்டி சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஃப்ரெண்ட்ஸ், பாய், டேக் கேர்.